மனிதன் சுதந்திரமாக உலகில் வாழ்கிறானா என்ற அடிப்படையிலே 3 மணித்தியாலத்துக்கு கிட்ட நாங்கள் இந்த கருத்துக்களத்தை நடத்தி இருக்கின்றோம். ஆனா இந்த கருத்துக்களத்திலே நான் அதிகமாக சுதந்திரம் கொடுத்திருக்கிறேன் என்ற கருத்துக்களை பரிமாறட்டும் என்ற அப்புறம் அது வேற பிரச்சனை போயிடுமோன்ற பயத்துல, அதுவும் பயத்துல தான் செய்ய வேண்டியதாக்குது. ஆகவே அந்த வகையில் சிறப்பான கருத்துக்களை மனிதன் சுதந்திரமா வாழ்கிறான் என்ற கருத்துல நிறைய கருத்துக்கள் செய்தார்கள், நிறைய கருத்துக்களை ஆக்கப்பூர்வமாக சொன்னார்கள். ஆனா நானும் அதை பார்த்தேன், சுதந்திரமாக மனிதர்கள் இருக்கிறார்கள், இல்லை என்று சொன்னால் அங்க நிம்மதி ஒன்று இல்லாமல் போயிருக்கும் எல்லாம். அப்ப நிம்மதி இருக்குது, குடும்பத்தோட வாழ்றார், சிறப்பா வாழ்றார்கள், குடும்பம் குழந்தைகளோட வாழ்றார்கள். அப்ப வாழக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை முறைகள் அமைந்திருக்கிறது என்று எனக்கு தெரிகிறது. இப்ப அதுல நான் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா வெளிநாடுகளை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு மனிதனுக்கும் சட்டங்கள் இருக்கு, ஒவ்வொரு ஒழுங்குகள் இருக்கு, ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கு. அது எல்லா நாட்டிலையும் சட்ட ஒழுங்குகள் எல்லாம் இருக்கு. அப்ப அந்த சட்டத்துக்கு அமைவாக மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த சட்டத்தை மீறும் பொழுது அவர்கள் தண்டிக்கப்படுறார்கள். அப்ப அதை நான் எடுக்கவில்லை, இதுல அந்த கருத்து எடுக்கவில்லை. சட்டத்தை மீறலை பற்றி நாங்கள் கருத்து எடுக்கவில்லை. ஆனா சட்டத்துக்கு அமைவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப நாட்டினுடைய சட்டங்கள் எப்படி அமைந்திருக்கிறது என்றது நாங்கள் பார்த்தோம் என்றால் மனிதன் வாழக்கூடிய முறையில தான் அமைந்திருக்குது. அதுல சட்ட முரண்பாடுகள் இருந்தால் அதை என்ன செய்திருப்பார்கள், அதை மாற்றீடு செய்திருப்பார்கள் ஒரு நாட்டுல. ஆனா அந்த நாட்டுல அமைந்திருக்கு. அப்ப எல்லோரும் உழைக்கிறார்கள், தங்களோட உழைப்புக்கேற்ற ஒரு வாழ்க்கை முறையை அமைக்கிறார்கள், அமைஞ்சதுக்கு ஏற்ற மாதிரி வாழ்றார்கள். ஆகவே சுதந்திரம் சரியா இருக்கிறது. தங்களுடைய உழைப்பு வேலையை தேடுவதற்கான சுதந்திரம் அவருக்கு இருக்கிறது, கல்வியை தெரிவு செய்வதற்கான சுதந்திரம் இருக்கிறது, மனைவியை தெரிவு செய்வதற்கான சுதந்திரம் இருக்கிறது. ஆகவே வாழ்வதற்கான சுதந்திரம் இருக்கு, எங்கேயும் தடை இல்லை. 18 வயது ஆனவனால் அவர்கள் தங்களுடைய சிந்தனைகளை செயல்படுத்துவதற்கான சுதந்திரங்கள் இருக்கிறது. ஆகவே இதுல எங்கேயுமே குறைபாடு எனக்கு தெரியவில்லை. ஆனா இருந்தாலும் இந்த மற்ற அணியினர்கள் சுதந்திரம் இல்லை என்ற பக்கத்தில் அவர்கள் எங்க பார்க்கிறார்கள்? சட்டத்தை அவர்கள் எங்கேயுமே குற்றஞ்சாட்டினா எனக்கு தெரியவில்லை. சட்டம் பிழையா இருக்கின்றவர்கள் சொன்னதா எனக்கு தெரியவில்லை. ஆனா சட்டத்தை பற்றி அவர்கள் தூக்கியும் பார்க்கவில்லை. ஆனா மனிதருடைய சூழலை பற்றி நிறைய கதைகளை சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த சூழல் என்றது என்ன என்றது ஒரு பிரச்சனை வருது. அப்ப ஒழுங்கு, சட்ட ஒழுங்குகளை அமைக்கப்பட்ட பிறகும், மனிதன் வாழக்கூடிய சட்ட வடிவங்களை விட்ட பிறகும், மனிதனுக்கேற்ற அனைத்து வசதிகள் செய்து கொடுத்த பிறகும் ஆனால் மனிதனால் வாழ முடியவில்லை என்ற கருத்து வருகிறது. இப்ப இங்க பாருங்கள், ஒரு குடியிருப்பை ஒரு அரசு உருவாக்குறது. ஆனா உருவாக்குறதுக்கு முன்னால் நான் பார்த்தேன் கனடாவில முதல் வீதியை போடுவாங்க. வீதியை போட்ட பின்புதான் அந்த வீதியில இடப்பட்ட நிலப்பரப்புல தான் எங்கே பூங்கா, எங்கே வாகனங்கள் தரிப்பிடங்கள், எங்கே வியாபார நிலையங்கள், எங்கே பள்ளிக்கூடங்கள், எங்கே குடியிருப்புகள் கட்டலாம் என்ற முடிவெடுக்கிறார்கள். அப்ப இதுல இருந்து என்ன விளங்குதுன்னா, ஒரு வீதி ஒரு நாட்டுக்கு ஒரு முக்கியமா இருக்கு. அப்ப அந்த வீதியிலே வச்சுக்கொண்டு போக்குவரத்தை வச்சுக்கொண்டு அடுத்தது சுகாதாரத்தை ஏற்படுத்தி கொண்டு மருத்துவ வசதியை ஏற்படுத்திய பின்பு கல்வியை உருவாக்கி அதன் பின் உரைகளை உருவாக்கி உடை உணவு என்றதை அங்கே ஒரு கட்டுப்பாட்டுக்கு வெளிநாட்டில் வச்சு, அப்ப இதை ஏன் செய்கிறார்கள் என்றதை கொஞ்சம் நாங்கள் யோசிக்கணும். ஏன் வீட்டை கட்டுங்கன்னு சொல்லி போட்டு அப்புறம் வீதியை போட்டிருக்காங்கல்ல, ஏன் வீதியை போட்ட பின் வீட்டை கட்டுறார்கள்? அப்ப மனிதனுக்கு ஏற்ற சுதந்திரமா வாழக்கூடிய ஒரு உறைவிடம், ஒரு இருப்பிடத்தை உருவாக்குறார்கள். அப்ப உருவாக்கி கொடுத்த பின்பு நீங்கள் அந்த வீட்டுல வாழ முடியாமல் போனதுக்கு யார்கிட்ட பிரச்சனை? நீங்க தற்கொலை செய்ததுக்கு யார் பொறுப்பு? நீங்கள் ஒருவர் குத்தி கொண்டதுக்கு யார் பொறுப்பு? சட்டமா? இல்லையே. நீங்களே எல்லாம் செய்து போட்டு நீங்களே குற்றம் சாட்ட முடியுமா? முடியாது. ஆனா நந்தகுமார் சொல்றதும் எனக்கு விளங்குது. எங்க தங்களை நாட்டுல அப்படி இல்லை தானே, வீதியால போக முடியாது, எத்தனை முடக்கு, ஒரு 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 மைலுக்கு போறதுக்கு 38 திரும்பி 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 போகணும். ஏனென்றா நீங்கள் விட்டு கொடுக்காமல் காணியை வச்சிருந்ததால அந்த வீதி போட முடியாம போச்சு. உங்களுக்குள்ள விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லாதபடியத்தான் வீதியே நேராக, ஒரு நாட்டில வீதி நேராக இருந்தால், ரோட்டு நேராக இருந்தால் அந்த சட்டம் ஒழுங்கை அது காட்டும். ஒரு நாட்டுல வீதி வளைஞ்சு வளைஞ்சு முடங்கி முடங்கி போச்சு என்றால் <laughs> அந்த நாட்டின் மக்களுடைய எண்ணத்தையும் அந்த அரசின் தன்மையும் காட்டுது. அப்ப மக்கள் அங்க ஒரு பொது அமைப்புக்கு விட்டு கொடுக்கவில்லை காணிய, அல்லது பொது அமைப்புக்கு அவர் வாழ்வதற்கு மற்றவனுக்கு விட்டு கொடுக்கவில்லை என்ற ஒரு பொருள் வருகிறது. அவ எங்கேயாவது நீங்க ஒரு இடத்துல பாருங்க, வீதி நேராக இருந்தது என்றால் அங்கு சட்டமும் ஒழுங்கு நேராக இருக்கிறது என்று பொருள். ஆகவே எங்கேயாவது வீதி அப்படி மடங்கி மடங்கி, என்ன நந்தவன் நல்லா யோசிக்குது தங்களோட ஊர்ல எப்படி இருக்கு வீதி என்று, மடங்கி மடங்கி இருந்தது என்றால் அங்க மக்களும் பிள்ளையா இருக்கிறார்கள், அந்த மன்னர் இருக்கிற அரசும் பிள்ளையாத்தான் இருக்கு. ஆகவே அந்த அரசு மக்களுக்கு தேவையான வசதியை செய்து கொடுக்கவில்லை, அல்லது மக்கள் தங்கள் வாழக்கூடிய வசதியை ஏற்ற ஒரு அரசை உருவாக்கவில்லை என்று பொருள் வருகிறது என்று நான் சொல்லுகிறேன். இப்ப உங்களை விளங்கியிருக்கும். ஆகவே வீதி வெளிநாடுகளிலே இருக்கின்ற புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்ற ஜெர்மன், அமெரிக்கா போன்ற கனடா போன்ற நாடுகளில் இருப்ப வீதிகளை பார்த்தீங்கன்னா நல்லா அழகா நேர்த்தியா இருக்கும். அடுத்த இன்னொரு விடயம் என்று நீங்க பார்க்க வேணும், போக்குவரத்து மிக முக்கியம், வேலைகள் மிக முக்கியம். அப்ப இந்த வேலைகள் திட்டத்தை பகிர்ந்து அளிக்கக்கூடிய இடங்கள், வேலையை தெரிவு செய்கிற இடங்கள், ஒரே மக்கள் ஒரே வேலையை தெரிவு செய்ததால ஏற்படுகின்ற பிரச்சனையும் இருக்கு. ஒரே மக்கள் ஒரே இடத்துல குவிஞ்சிருக்கிறதாலையும் அந்த பிரச்சனை இருக்கு. ஒரே மக்கள் ஒரே உணவை தின்றதாலையும் அதே பிரச்சனை இருக்கு. ஒரே மக்கள் ஒரே உடுப்பையே விரும்புறதாலேயும் பிரச்சனை இருக்கு. அப்ப எல்லா மக்களும் நீங்க ஒன்றே குறி பார்த்து போகும் பொழுது பிரச்சனை இருக்கு. இன்றைக்கு நான் பார்த்த அளவுல தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஆலயத்துக்குள்ள போய் என்னால நிம்மதியா கும்பிடலாம். 2000 பேர் லைன்ல நிப்பாங்க. 2000 பேரும் அங்க வரிசை கட்டி இந்திரா இடம் தான் இருக்கும். நான் ஒரு ஆலயத்துக்குள்ள போய் திரும்பி ஓடி வந்து விட்டேன். ஏனென்றால் நானே மூச்சடக்கி செத்துருவேன் போல் இருக்கு. ஆண்டவனை தேடுறதே வாழ்றதுக்கு, அங்கேயுமே மூச்சடக்கி என்ன அவங்க அப்படி வளைஞ்சு வளைஞ்சு வளைஞ்சு, அது ஏன்? அந்த கேள்வி எனக்கு இருக்கு. அது ஏன் அந்த சட்ட ஒழுங்குகள் மக்கள்கிட்ட இல்லையா? அல்லது அதை திறந்து விட்டு ஆண்டவனை கும்பிடக்கூடிய ஒரு முறை இல்லையா? அல்லது ஆடு மாடுகள் மாதிரித்தான் நாங்க இடிபட்டுமே சாவோமா? ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அந்த வரிகள் போட்டிருக்க ஆலயத்து, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஆலயத்திலையும் அது இருக்குது. அதை கேட்டா தாங்கள் வரிசைப்படுத்துறீங்க. யாரை வரிசைப்படுத்துறீங்க? ஏன் அப்படி இரும்பு கம்பியெல்லாம் அடிச்சு வச்சுக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க, அது எவ்வளவு ஒரு ஆபத்தாயிருது. ஒரு ஒரு மூச்சு அடக்கி விட்டது என்றால் ஒருவருக்கு ஒரு சின்ன மயக்கம் வந்து எப்படி வெளியால வர்றது? தின்னாலே திரும்ப ஒரு ஆள் தான் போகலாம். நீங்க அவதானிச்சிங்களுக்கு தெரியும், அது தப்பு. அது ஒரு முறைக்கு தப்பு. அது வந்து நிச்சயமாக நான் சொல்லுவேன், அது ஒரு ஒரு அடிமைத்தனமான ஒரு செயல். ஆண்டவனை தேடி போன இடத்தில் திறந்து விடுங்கள், மக்களை கட்டுப்படுத்துற என்று சொல்லி அது கட்டுக்கோப்பு என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் அதை எப்படி கட்டி வச்சுக்க ஒரு மிருகத்தனமான முறையில அதை வச்சிருக்கிறீங்க. ஆனால் அது அடிப்படை வசதி, ஒரு ஒரு குழந்தையை வெளியில் கொண்டு போவதற்கு அந்த வசதி இல்லை. ஆகவே இது ஆலயங்களை நான் பார்த்த ஒரு விடயம். ஆகவே இந்த இடத்தில் அங்கே மனித சுதந்திரம் எப்படி இருக்குது என்று பார்த்தால் அங்கே சிறப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆண்டவனை நீங்கள் வழிபடுவதும் இடத்துல நீங்க சிறப்படுத்தப்படுவீங்க. சிறை என்றால் அது என்ன? அதுதானே ஜெயில். ஆகவே நீங்க நினைக்கிறீங்க வேலூர் ஜெயில தான் ஜெயிலன்னு நினைச்சு கொண்டிருக்கிறீங்க. இல்ல, ஒவ்வொரு கோயிலும் ஜெயில் தான். அதுக்குள்ள போனா வேற முடியாது. ஆகவே இதே போல அடுத்தது நீங்கள் இங்கே வெளிநாடுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா விமான நிலையங்களை போய் பாருங்க, வெளியால போய் பாருங்க, அவ்வளவு மக்களையும் அதை கட்டுப்படுத்துறாங்க. ஒரு நூல்ல ஒரு சின்ன நூல் ஒன்று வச்சிருப்பார்கள். அது அந்த நூலுக்கால போய் வர விமான நிலையத்துல பாருங்க எவ்வளவு மக்கள் வந்து போறார்கள். ஆனா எவ்வளவு அழகா அந்த ஒரு சின்ன விமான நிலையத்தினூடாக மக்கள் போய் வர்றார்கள். அங்கெல்லாம் இப்படி எல்லாம் பெரிய கம்பிகள் வேலிகள் கட்டுப்படவில்லை. ஆகவே நாட்டில் சுதந்திரம் எப்படி இருக்கிறது என்றதை இது ஒரு அடையாளமா உங்களுக்கு சொல்றேன். அடுத்து ரெண்டாவது, சில சட்ட நுணுக்கங்கள் ஒரு நாட்டிலே ஒரு விதியை போட்டு விட்ட பிறகும், ஒரு நாட்டிலே ஒரு மக்கள் வாழலாம் என்று நீங்கள் ஏற்றுக்கொண்ட பிறகும், அந்த நாட்டு மக்கள் என்று நீங்க சொல்லப்பட்ட பிறகும் ஏன் எதற்கு அந்த மக்களுக்கு திணிப்பை செய்கிறீங்க? ஆகவே திணிப்பு என்று உங்களை விளங்கியிருக்கு. மொழி திணிப்பு, சட்ட திணிப்பு, ஒரு ஆள் திணிப்பு. ஆகவே ஏன் இன்னொரு மாகாணத்திலிருந்து குடியிருப்பை கொண்டு போய் இன்னொரு மாகாணத்தை இன்னொரு மாநிலத்தை கொண்டு போய் சேர்க்கிறீங்க? அது தவறு தானே. அந்த மாநிலத்துல இருக்கிறவர்கள் ஒரு பொருளை வாங்கலாம், விற்கலாம். ஆனா ஏன் இன்னொரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு கொண்டு போய் அது கட்டாயப்படுத்தி அதுக்குள்ள குடியிருப்பை கொண்டு போய் செதுக்குறீங்க? அப்ப இதை நீங்க குழப்புறீங்க. அந்த மனிதருடைய அந்த அந்த மாநிலத்தில் இருக்கின்ற மனிதருடைய வாழ்க்கையை சுதந்திரத்தை குழப்புறீங்கள் என்று அர்த்தம். ஏன் மொழியை கொண்டு போய் இன்னொரு மொழி மாநிலத்துக்கு கொண்டு செலுத்துறீங்க? அது தப்பு. ஆகவே நீங்க உங்களோட மொழியில உங்களோட இடத்துல நீங்க செய்து கொள்ளுங்க. அதே இன்னொரு இடத்தை கொண்டு திணிக்கிறீங்க, கட்டாயம் செய்யணும். அது இது அரசுகள், சில அரசுகள் செய்கின்றன. ஆகவே அந்த அரசுக்குள்ள அகப்பட்ட மனிதர்கள் நான் சுதந்திரமா வாழ்வதாக நான் எண்ணவில்லை. அது மொழி திணிப்பை நீங்க ஏற்படுத்துவது முகத்திறப்பு. அடுத்ததா மதம். மதத்தை சுதந்திரமாக இருக்கலாம், ஆனா மதத்தின் கட்டுப்பாட்டுக்குள் பல மனிதர்கள் அகப்பட்டு வாய் பேசாம இருக்கிறார்கள். ஆகவே அது ஒரு அடிமையாத்தான் இருக்கு. இந்த மதம் என்றது உலகத்தில் இருக்கிற எந்த மதமும், இந்து மதமும் கிறிஸ்தவ மதமும் இஸ்லாம் மதமும் புத்த மதமும், எந்த மதமும் சுதந்திரமானது அல்ல. அது மனிதனை அடிமையாக்கி வச்சிருப்பென்று நான் இதுல பகிரங்கமா சொல்ல தயங்க மாட்டேன். அது மதங்கள் இன்றைக்கு மனிதனை அடிமையாகி வச்சு சீரழிச்சு கொண்டிருக்கின்றன. மனிதனுடைய அறிவியல் சிந்தனைகளை அது அழிச்சு கொண்டிருக்கிறது. குறிப்பா இந்து மதம் மிகப்பெரிய பலவீனமா மக்களை கொண்டு செல்கிறது. அதை நீங்கள் பாதுகாக்க தவறு விட்டீர்கள் என்றால் தமிழீழம் அழிஞ்சு போகும். ஆகவே இந்த மதங்களுக்குள்ளே நிறைய பிரிவுகள், பாகுபாடுகள், கோட்பாடுகள் எல்லாம் உருவாக்கப்பட்டு செய்கின்ற இந்த இது அடிமைத்தனத்தை, இங்கே சுதந்திரத்தை பாதிக்கிறது. கிறிஸ்தவ மதம் என்றால் கூட நீங்க ஒரு மதம் என்று எண்ணாயங்க. கிறிஸ்தவ மதத்தில் 1000க்கு மேற்பட்ட பிரிவுகள் இருக்கின்றன. அத்தனையும் ஒவ்வொரு கோட்பாடுல போய் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. மனிதனை சுதந்திரம் வாழ முடியாமல் கிறிஸ்தவ மதத்தில் சில அமைப்புகள் தான் தோன்றித்தனமாக மனிதனை இழுத்து கொண்டிருக்கு. அதெல்லாம் தவறானது. அதெல்லாம் இழுக்கிறது தவறானது. இந்து மதம் என்ற போர்வையிலே வியாபாரம் மிக வேகமா நடந்து கொண்டிருக்கு. ஆகவே இந்து மதம் என்ற சட்டத்துக்குள்ள நிறைய திணிப்புகளும் மிக அடிமைத்தனமான மொழி சிதைவுகளும் மனிதனுடைய வாழ்க்கை சிதைவுகளும் நடந்து கொண்டிருக்குது. அதெல்லாம் நீங்கள் விழிப்பாக பார்க்க வேணும். இது அடிமைத்தனம் தான்.
ஆகவே சுதந்திரம் இல்லை மனிதனுக்கு. அடுத்தது இஸ்லாம் மதத்திலேயும் அதே மாதிரிதான். புத்த மதம் என்றது போதனை ஒன்று, செயல் ஒன்றாக இருக்கிறது. போதிக்கிறது ரத்தம் பார்க்கப்படாது என்று, செயல்பாட்டுல ரத்தத்தையே அது பார்க்குது. ஆகவே புத்த மதம் போதிக்கிறது ஒன்றா இருக்குது, செயல்பாடு ஒன்றா இருக்கிறது. ஆகவே இது மதங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஆகவே அடுத்ததாக சட்டத்தில் அழிந்து போன வன்முறைகளுக்காக நீங்கள் இயற்றப்பட்ட சட்டங்கள் அந்த செயல் முடிந்த பின்னும் சட்டம் வாழ்ந்து கொண்டிருப்பது ஏன்? உதாரணம் நான் சொன்னால், இலங்கையை பொறுத்த மட்டில், உலகத்தை பொறுத்த மட்டில் விடுதலை புலி இயக்கம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் 2009ஆம் ஆண்டு அது முடிவுக்கு வந்துவிட்டது என்று தெரிந்தும் உலக நாடுகளில் அதற்கு எதிரான சட்டத்தை போட்டு தனி மனிதனை அடைக்கிறார்கள். தனி மனித சுதந்திரத்தை பாதிக்கிறது. ஆயுதம் ஏந்துவது தப்பு என்று நீங்க சொன்னால் ஆயுதம் ஏந்தாமல் வாய் வழியாக மனதாக ஏந்தி அகிம்ச வழியில் அல்லது சமாதான முறையில் ஒன்றை செய்வதற்கு தடை இருக்கிறது. ஆகவே இந்த தடை எதற்கு? பேச்சுரிமை இருக்கின்றீர்கள், ஆனா தடை போடுறீர்கள் கூட்டம் கூடுவதற்கு. ஆனால் கொடி ஏத்தலாம் என்று ஏத்தலாம், ஆனா ஆயுதம் ஏத்தினா பிடிக்கிறீர்கள். ஆனா கொடியை கையில வச்சிருப்பதுக்கு ஏன் பிடிக்கிறீங்க? அது எந்த சட்டத்துக்குள்ள இருக்கிறது? அப்ப இது அடிமை இருக்கல்ல. நீங்கள் எந்த சட்டத்தை கொடியை கையில பிடிப்பதற்கு ஏன் நீங்கள் அவனை அடைக்கிறீர்கள்? அவன் சமாதான முறையில ஆயுதம் கையில வச்சிருக்கவில்லை, அவனை ஏன் அடைக்கிறீர்கள்? அப்ப இந்த சட்டம் எங்க வச்சிருக்குது? ஆனா சட்டம், அந்த சட்டத்தை இயற்றப்பட்ட அமைப்பு அழிந்து இந்த 16 வருடங்கள் ஆயிற்று. ஆனா இன்றைக்கு இன்னும் இலங்கையிலே அந்த சட்டத்தால் பிடிக்கப்பட்ட ஈழத்தமிழர்களை சிறையில் வைத்திருக்கிறீர்கள். ஏன் வச்சிருக்கிறீர்கள்? யாருக்காக வச்சிருக்கிறீர்கள்? அது ஏன் விடுதலை செய்யாம வச்சிருக்கிறீர்கள்? ஏன் 24 மணி நேரத்தில் நீங்க நீதிமன்றத்தை கொண்டு செல்லணும் என்று சட்டம் சொன்னால் 24 ஆண்டுகளாக ஏன் அவனை வச்சிருக்கிறீங்க? இது நல்ல கேள்வி. ஆகவே இது நீங்க நினைக்கிற மாதிரி நானும் நீங்களும் நல்ல வழியா தண்ணீர் குடிக்கலாம். ஆனா எனக்கு அருகில் இருக்கிறவன் எத்தனையோ பேர் தண்ணீர் குடிக்க முடியாமல், நிம்மதியா வாழ முடியாமல், குடும்பத்தை இழந்து, குழந்தைகளை இழந்து, பிள்ளைகளை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இது எல்லாம் தான் தோன்றித்தனமான மிருகத்தனமான அரசுகள் செய்கின்ற சில அடிமைத்தனமான அடிமைகள் என்றதை இதில் குறிப்பிட்டுக் கொண்டு, இதை விட வர்க்க துவசங்கள், வர்க்க துவசம் என்றால் சாதி அடிப்படையில் இன்றைக்கு கீழ்மட்டத்தில் இருக்கிறவர்களை வதைக்கிறது, அடிமைப்படுத்துற தன்மை இப்பவும் இருக்கிறது. நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் என்று சொல்லுகின்ற தன்மை இருக்கிறது. யாரையும் யாரையும் தாழ்த்த இல்லை, சமதர்மம் என்று நாங்கள் பேசுகின்ற காலம் இருந்தாலும் ஆலயத்துக்குள் அனைத்துக்கும் உரிமை இல்லை என்ற பொருள் உங்களுக்கு இருக்கிறது. நீதான் உயர்ந்தவன், நான் தான் சார்ந்தவன் என்றதை இருக்கிறது. ஆகவே இது எல்லாம் நீங்கள் எல்லாம் அடிமைத்தனத்தினுடைய உரிமை சுதந்திரத்தை பாதிக்கின்ற மனிதன் பாதிக்கிறது. நீ தள்ளி நில் என்று சொல்லுகின்ற தன்மையும், நீ நீ சமைத்ததை நான் சாப்பிட முடியாது என்று சொல்லுகின்ற வாக்குகளும், நீ வாங்கிய பொருளை நான் உன் வீட்டில் நான் பெறமாட்டேன் என்று சொல்வதும், ஆனால் எல்லாத்துக்கும் மேலாக நீங்க மட்டும் கொடுக்குற காசை மட்டும் வாங்கி வாங்கி வைத்து கொண்டு போறீங்க. அதுல மட்டும் ஒன்றும் பார்க்க மாட்டீங்க. அது எவன் கொண்டு வந்தாலும், மீன் விற்கிறவன் கொண்டு வந்தாலும் சரி, வேலை செய்த விவசாயி கொண்டு வந்தாலும் சரி, அல்லது ஆடு மாடு வெட்டினவன் கொண்டு வந்தாலும் சரி, காசை மட்டும் அப்படியே தூக்கி பார்த்துட்டு மடிச்சு வச்சிருவாங்க. அப்ப காசுல மட்டும் நீங்க பாக்குறது இல்லை, மற்ற எல்லாத்துல நீங்க அதை பாக்குறீங்க. அது ஏன் என்று நான் கேட்கிறேன். ஆகவே இந்த கேள்வியை நியாயம் என்று சொன்னால் அது நிச்சயமாக எப்படி இருக்கிறது, உரிமைகள் மறுக்கப்படுகிறது. ஆகவே அதை விட கல்வி கற்கின்ற இடத்துல இருந்தும், கலைந்து போகின்ற கூட்டத்தில் இருந்தும், கோயிலுக்கு போன்ற வீதிகளையும் இருந்து மனிதன் ஒரு மனிதனை பார்த்து சினந்து கொள்கிறான் என்றால் அது சுதந்திரமற்றது. ஒரு மனிதனுக்கு நான் வெத்திலைய போட்டுவிட்டு, வெத்திலை பார்க்க போட்டுவிட்டு அப்படியே துப்பலாம் வீதியில் என்றால் அது சுதந்திரம் அல்ல. அது எத்தனை பேரை பாதிக்கும் என்றது உங்களுக்கு தெரியாது. அங்கடி பேருந்து வண்டி பஸ் வண்டியில ஓடிக்கொண்டிருக்கும், வெத்திலைய போட்டுட்டு அப்படி எட்டி பார்க்காம துப்புவார்கள். அப்ப இது வந்து சுதந்திரமா? இல்ல இல்ல. அங்க பாருங்க, அதுகள் வெள்ளை சட்டையோட கல்யாணம் விட்ட போய் கொண்டிருக்குங்கள், அவ்வளவு சட்டையும் அப்படி இருக்கும். அப்ப இதெல்லாம் நாங்க யோசிக்கணும். அது சுதந்திரத்தை பாதிக்கிற மனிதர்கள் இங்க இருக்கிறார்கள். ஆகவே மற்றவன் நீ வாழ்வது மட்டுமல்ல, மற்றவனையும் வாழ விட வேண்டும். நீ வாழ மற்றவனையும் வாழ விட வேண்டும். ஆகவே இது எனது தேசம் என்று நீ சொல்வது போல் அந்த பிறந்தவனும் அந்த தேசத்தை எனது தேசம் என்று சொல்வதற்கு உரிமை கொண்டாட வேண்டும். உனது மொழியில நீ எவ்வளவு சிறப்பா இருக்கிறாயோ அவனும் அவன் மொழியில அவன் பேசுவதற்கு நீ வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஆகவே எல்லாரும் நாங்கள் பேச்சிலையும் வழக்கிலையும் பகிரும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று தமிழ் இனத்தவர்கள் பெருமை கூறுறீங்க. அடே அப்பா, நீ எந்த நாட்டுக்கா போனாலும் உனக்கு கேள்வி இருக்குன்றதை நீ மறந்துடாத. நீ மட்டும் சொல்லிக் கொண்டு யாதும் ஊரே யாவரும் கேளீர், அது தத்துவ வார்த்தையா இருக்கட்டும். ஆனா நீ எந்த நாட்டுக்கு போனா உனக்கு கேள்வி இருக்கு, நீ யார், எங்கிருந்து வந்த என்றதை உன்னை உள்ளே போடுவதற்கு உனக்கு சட்டம் இருக்கு. ஆகவே உனக்கென்ற ஒரு நாடு, உனக்கென்ற ஒரு தேசம், உனக்கென்ற ஒரு மொழி, உனக்கென்ற அடையாளம் தமிழனுக்கு கிடைக்காமல் போனால் சுதந்திரம் என்றது அவன் இழந்து விட்டான் என்றது பொருள். மீண்டும் சொல்லுகிறேன், நீ உனது மொழியில் பேச தவறப்பட்டு விட்டால் நீ சுதந்திரமானவன் அல்ல. நீ உனது நாட்டில் உனக்கு சுதந்திரமா வாழ முடியல என்றா நீ சுதந்திரமானவன் அல்ல. நீ உனது பண்பாடு பண்பாடு கலைகளை உன்னால் வளர்க்க முடியல என்றால் உனக்கு சுதந்திரம் அல்ல. ஆகவே நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற எந்த விடயத்திலும் இனக்கலப்பு இருந்தால், மொழிக்கலப்பு இருந்தால், கலைக்கலப்பு இருந்தால் அதுல நீ சுதந்திரமானவன் அல்ல என்பதுல பொருள்.
ஆகவே நீங்கள் பாடுகின்ற பாடல்களில் உங்களுக்கு அடையாளம், பண்பாடு, பழக்க வழக்கங்கள், அமைதி பேணக்கூடிய, நிம்மதி தரக்கூடிய ஒரு வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு எப்ப அமையும் என்றால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது என்று கூறிக்கொண்டு, அடுத்த கேள்விக்குரிய நிரப்புவதற்கு நாமெல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், என் கைகளை பார்த்து பழகிக் கொள்ளுங்கள். இந்த கைகளை பார்த்து பழகிக் கொள்ளுங்கள். அது என்ன என்று நீங்க கேட்காதீர்கள். கைகளிலே 10 விரல்கள் இருக்கும். இந்த 10 விரல்களும் வித்தியாசமா தான் இருக்குது. ஆனா இந்த 10 விரல்களும் வேறுபட்டு இருந்தாலும் பாவங்கள் அத்தனை விரல்களும் ஒன்றாக சேர்ந்துதான் எங்களுக்கு உணவூட்டுது. ஆகவே அந்த விரல்கள் அத்தனை ஒன்று சேர்ந்துதான் எங்களுக்கு உணவூட்டுது. ஆகவே ஒன்று சேர்ந்து அது ஒரு முற்றத்திலே இருப்பது போல் காட்டுகிறது. இரண்டு கைகளும் வெவ்வேறு இடத்துல இருந்தாலும் கைதட்டுகின்றன. ஆகவே கிழக்கும் மேற்கும் இருக்கிற மனிதர்கள் ஒன்றாக கைதட்டி வாழ வேண்டும். ஆகவே வேறுபட்ட உருவத்தில் நாங்கள் வாழ்ந்தாலும், வேறுபட்ட இனத்தில் வாழ்ந்தாலும், வேறுபட்ட குணத்தில் வாழ்ந்தாலும் எங்கள் கை விரல்கள் போல் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஒரு நாட்டை கட்டி காக்க வேண்டும். ஆகவே இந்த அமைப்புகளை தத்துவங்களை பார்த்து என் கைகளை பார்த்து நாங்கள் வாழ பழகுவோம் என்று கூறிக்கொண்டு, நாங்கள் எல்லாரும் கைகோத்து ஒன்றாக ஒற்றுமையாக நாங்கள் வாழ்வோமானால், எல்லாரும் மனிதர்கள் என்ற மனித நேயத்தை மட்டும் அடிப்படையை வாழ்வோமானால் இந்த உலகத்திலே எல்லோரும் நிம்மதியாக சுதந்திரமாக வாழ முடியும் என்பதை கூறிக்கொண்டு, இல்லையேல் இன்றைய தீர்ப்பு மனிதன் சுதந்திரமாக வாழவில்லை என்றதை கூறி, நான் சொன்ன குறைபாடு அத்தனையும் நீண்ட நெடிய காலம் எடுக்காமல் குறைந்த காலத்துக்குள் தீர்வு கண்டு விடுங்கள். ஈழத்தமிழர்களும் இனிமையாக வாழ்வதற்கு ஒரு தீர்வு கொடுங்கள் என்று கேட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. வாய்ப்பளி.
உங்களது விளம்பரங்களும் உடனுக்குடன் மக்களிடம் சென்றடை.